பூனேவில் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி 2:30 மணிக்கு அவுட்டிங் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு இருந்த ரெண்டு நண்பர்கள் அவங்க உயிரோட திரும்ப வீட்டுக்கு வரல. 200 கிலோமீட்டர் வேகத்தில் பின்னால் இருந்து வந்த ஒரு கார் அவங்க மேலே மோதி அவங்க அந்த இடத்துலேயே வந்து இறந்து போயிடுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கார் ஓட்டுநர்கிட்ட லைசன்ஸும் கிடையாது, அவர் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ். இதில் ரொம்ப கான்ட்ரவர்சியான விஷயம் வந்து அந்த கார் ஓட்டுநருக்கு கொடுத்த தண்டனை என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to Tamilan Vibes. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பூனேல ராத்திரி 2:30 மணிக்கு அனீஷ், அஸ்வினி அப்படின்னு சொல்கிற ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க நைட்டு வெளியே போயிட்டு லேட் நைட் ஒரு 2:30 மணி 3 மணிக்கு பைக்கில் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ரோடு வந்து அமைதியாக தான் இருக்கும், ரொம்ப டிராஃபிக் எதுவுமே வந்து கிடையாது. இவங்களும் மெதுவாக தான் போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நைட் நேரம்ன்றதுனால மெதுவாக ரெண்டு பேரும் பேசிகிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு வேகமாக பின்னால் இருந்து 2 கோடி மதிப்புள்ள போர்ஷா கார் வந்து இவங்க மேலே மோதுது. மோதின உடனே அந்த ரெண்டு பேரும் சம்பவ இடத்துலேயே வந்து இறந்து போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரோட பாடியையும் வந்து உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஆம்புலன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. அந்த 2 கோடி ரூபா காரில் அப்படி வந்து இவங்களை இடித்தது யார் அப்படின்னு பார்த்தா, அந்த காரில் இருந்தது 18 வயசு கூட ஆகாத ஒரு சின்ன பையன். அந்த பையன் ரொம்ப அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த பையனை பிடிச்சி அடி அடின்னு செம்ம அடி அடித்து போலீஸ் வந்தோடனே போலீஸ்கிட்ட அந்த பையனை ஒப்படைச்சிடுறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ரெண்டு பேரோட உடலும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. சேம் டைம் இந்த விஷயம் வந்து மீடியாவில் வருது, பயங்கரமாக பிரச்சனையாகுது. இறந்து போன அனீஷ், அஸ்வினி ரெண்டு பேருக்கும் எல்லா பக்கத்துல இருந்து நிறையா பேர் சப்போர்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பூனேவில், மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேசத்தில் நிறைய இடத்துல பேனர்லாம் வந்து அடித்து அவங்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரெண்டு பேர் ஃபேமிலியோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பாடியை மத்திய பிரதேசத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அப்படி போகிறதுக்கு உள்ளாரியே இந்த கேஸில் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதில் நான் முதலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தீர்ப்பில் தான் கான்ட்ரவர்சியான விஷயம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த 17 வயசான இந்த பையனோட அப்பா வந்து பூனேல வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபராக. ஸோ நிறைய அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பிஸ் கூடலாம் வந்து இவருக்கு தொடர்பு இருக்குது, பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பையனுக்கு அன்னைக்கு தான் வந்து 12th result வந்திருக்கு. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு 17 வயசு பையன் 2 கோடி ரூபா கார் எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து பாரில் போய் நல்லா ட்ரீட் கொடுத்துருக்கான். இன்னொரு முக்கியமான விஷயம், மகாராஷ்டிராவில் நீங்கள் வந்து ஒரு பாரில் போய் சரக்கு அடிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 25 ஏஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸே இருக்குது. அந்த ரூல்ஸ்லாம் இந்த நேரத்தில் எங்கே போச்சு அப்படின்றது தெரியல. இந்த பையன் பாரில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாரும் சரக்கு அடிச்சுட்டு திரும்ப வேகமாக 200 கிலோமீட்டர் வேகத்தில் வரும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இந்த கோர்ட்டு வந்து கேஸுக்கு போகுது.
ஆனால் இந்த பையன் வந்து ஆல்கஹால் டெஸ்ட்டில் நெகட்டிவ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பையனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு தெரியுமா? நம்ம எல்லாருமே வந்து தாமிரபரணி விஷால் அவர்கள் நடித்த படம் பார்த்துருப்போம். அதில் மனோரமா வந்து விஷாலுக்கு பயங்கரமாக ஒரு தண்டனை கொடுப்பாங்க. நீ வந்து அந்த தியேட்டரில் போய் படம் பார்த்துட்டு அந்த ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு ராத்திரியாக வீட்டுக்கு வா, அது வரைக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு தண்டனை தான். என்னன்னா, தம்பி உனக்கு வந்து டிராஃபிக் ரூல்ஸை பற்றி சரியாக தெரியல, அதனால நீ 15 நாள் டிராஃபிக் போலீஸ் கூட இருந்து டிராஃபிக் ரூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து டிராஃபிக் ரூல்ஸை பற்றி ஒரு எஸ்ஏ எழுதி கொடுக்கணும். ஸோ இதுவும் இல்லாமல் இதோட பெரிய தண்டனை என்னன்னா, உனக்கு வந்து கவுன்சிலிங் தேவைப்படுது, ஸோ நாங்கள் வந்து உனக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற மிகப்பெரிய தண்டனை. இந்த தண்டனையை கேட்டு கொந்தளிச்சு போய் தான் எல்லா பக்கமும் வந்து போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்து அதிகமாயிருச்சு. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சரக்கு அடிச்சுட்டு பணக்காரங்க ஃபாரின் லக்ஸரி காரில் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி இறந்து போகிறது இது வந்து ஃபர்ஸ்ட் கேஸ் கிடையாது. எல்லாருக்குமே தெரியும், நடிகர் சல்மான் கான் அவர் சரக்கு அடிச்சுட்டு கார் ஓட்டி ரோட்டில் படுத்திருந்தவங்க மேலே ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கேஸ் வந்து இன்னும் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்படி பணக்காரங்களுக்கு மட்டுமே தான் ஆதரவாக நம்ம சட்டம் இருக்குதா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் அதுக்கப்புறம் இந்த பையனோட அப்பா விஷயம் தெரிஞ்சு அவுரங்காபாத் அப்படின்ற இடத்துக்கு வந்து தலைமறைவாயிட்டதாகவும் அதுக்கப்புறம் அவரையும் வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான குற்றவாளி அவன் தானே. 17 வயசு நிரம்பின ஒருத்தனுக்கு 2 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்ததுனால அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனையானதுக்கு அப்புறமா மகாராஷ்டிராவில் வந்து அந்த சிஎம் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம், இப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த போராட்டம் பண்ணவங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. பாருங்க, ஒரு 17 வயசு பையன் அந்த ஸ்டேட்டில் சரக்கு அடிக்கிறதுக்கு ஏஜே வந்து 25 இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் பார்ல போய் குடிச்சதுக்கான வீடியோ எல்லாமே இருக்குது. இந்த பையனுக்கு எதிராக ஆஜரான வக்கீல் என்ன சொல்றாரு அப்படின்னா, எஃப்ஐஆரில் வந்து நிறையா மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க, நிறையா விஷயங்களை மாற்றி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, ஆல்கஹால் டெஸ்ட்டில் வந்து நெகட்டிவ்னு வந்தது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து எஃப்ஐஆரில் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வக்கீல் அசீம் அப்படின்றவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் கூட இல்லாத ஒரு 17 வயசு பையன் குடி வெறியில ஒரு அப்பாவி 2 பேரை அடித்து இன்னைக்கு அவங்க வந்து உயிரோடு இல்லை. இது அவங்க ஃபேமிலிக்கு எவ்வளோ பெரிய இழப்பு. சரி, ஓகே, இவங்க 2 பேரும் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், கொஞ்சம் வெல் செட்டில்டு ஃபேமிலியாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கே நம்ம சட்டத்தால் நியாயம் வாங்கி கொடுக்க முடியலன்னா எத்தனையோ மக்கள் ரோட்டில் படுத்திருக்கிறவங்க, பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களாம் வந்து கார் ஏற்றி அசால்ட்டாக கொண்டு போட்டுறாங்க. நம்ம எவ்வளோ படங்களில் பார்த்துருப்போம், எவ்வளோ நியூஸில் பார்த்துருப்போம். அப்போ அவங்களுக்குலாம் எப்படி நீதி கிடைக்கும்? இப்போ நம்ம எல்லாருமே வந்து இந்தியா அப்படின்ற ஒரு கண்ட்ரியில் கேஷுவலாக இருக்கோம், நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்றதுக்கு என்ன காரணம்னா, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாம் வந்து நல்லா இருக்கோம். இல்லை இங்கே வந்து சட்டம் ஒழுங்கே சரியில்லை அப்படின்னு சொன்னால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பாகிஸ்தான் மாதிரி ஒரு கண்ட்ரியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடிலாம் வந்து 17 வயசு இருந்தது அப்படின்னா வந்து இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போயிட்டு 18 வயசானது வெளியே விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் இப்போ வந்து கிடையாது. இப்போ ஒருத்தர் செஞ்ச குற்றம் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம், இது வந்து மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு உறுதியாச்சு அப்படின்னா அதுக்கான தண்டனைகள் நம்ம சட்டத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த 17 வயசு பையனுக்கும் ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கணும். ஏன்னா 2 உயிர் அநியாயமாக போயிருச்சு. அந்த பையனுக்கும் ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்றத இந்த நேரத்தில் வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் என்ன நடக்குது, எந்த மாதிரி என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன்.